நண்பர்களே, இங்கே பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி மீன் பிடிக்கிறதுக்கு ஆற்றுக்கு வந்திருந்தோம். மீன் பிடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ சூப்பராக போயிட்டுருக்குன்ட்டு. அது போக அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளை அங்கே வலையை வச்சு நடுங்கிட்டு வந்துட்டுருக்கிறாரு. அது போக நம்ம ரவி வந்து பார்த்தீங்கன்னா மீ ரவி அந்த மீன் எடுத்து கூட எவ்வளோ பிடிச்சிங்கன்னு பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி நாங்கள் பிடிச்ச மீன் இவ்வளோ தான். ஆனால் விசிறு வலையில் தான் பிடிச்சோம் நண்பர்களே, விசிறு வலை போட்டு தான் பிடிச்சோம். அப்படியே கீழே கொட்டு எவ்வளோ இருக்கும்? ஆ அப்படி கொட்டு. அப்படிங்கப்பா, சூப்பர்ப்பா. இங்கே வார நண்பர்களே எப்படி இருக்குன்ட்டு சைஸ் வரங்க எப்படி இருக்குன்னு, பெரிய பெரிய சைஸாக இருக்குது. ஒரு ஒரு மீனும் அரை கிலோ கால் கிலோ அந்த கண்டிஷன் இருக்குங்க. பாருங்க எவ்வளோ பெருசுன்ட்டு. இன்றைக்கி சூப்பராக பிடிச்சாச்சு. இனி வந்து என்ன பண்ண போகிறோன்னா ரெடி பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட போகிறோம். வாங்க அடுத்த வீடியோவில் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே இங்கே பாருங்கள், மீன் ரெடி ஆகிட்டுருக்கு. கழுவி கிளியர் பண்ணி கல் மேலே வச்சாச்சு. இனி வந்து என்ன பண்ணுறேன்னா மசால் தடவணும்னா அடுத்தது வந்து அடுப்பு ரெடியாக கூட்டி வச்சுருக்கு. இப்போ வந்து எண்ணெய் வாங்குறதுக்கு எண்ணெயுமே மீன் சில்லிப்பிடி வாங்க போயிருக்காங்க. அது வந்ததுக்கப்புறமா தூக்கி வச்சு போட்டு மறுபடியும் எண்ணெயில் போட்டு பொரிக்கிறது தான் வேலை. பொரித்து சாப்பிட வேண்டியதுதான். ஓய், ஒரு மீன் பக்காவாக சூப்பராக ரெடி பண்ணி வச்சு வச்சு பாருங்கள், ஜம்முன்னு இருக்கு. இதே இடத்துக்குள்ள மாவை கொட்டி பிசைய போகிறோம். எல்லாம் ரெடி பண்ணி இதே அடுப்பில் வச்சு ஜம்முன்னு சூப்பராக செஞ்சு சாப்பிட போகிறோம். தீ அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி விடு ரவி, எரியுதா?
ஆனால் எரியுது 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 சூப்பராக எரியுது, எல்லா பக்கம் எரியுது,
இல்லை ரெண்டு மீன். ஓகே ஓகே, மீன் வந்துருச்சு, அதனால் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா சரப்புறன்னு எரியும்.
சூப்பராக எரியுது.
ஒன்றும் பிரச்சனை, அப்படியே பரட்டி போடுங்க.
நல்லதுங்க நல்லது.
சூப்பராக பொரிச்சு வச்சாச்சு. இதில் வந்து மசாலா தடை வச்சுருக்கு, இங்கே பொரிச்சு வச்சுருக்கு. அங்கே நம்ம ரவி பொரிச்சிட்ருக்காப்புல மீன். எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த காட்டுக்குள்ளே தான் உட்காந்து சாப்பிட போகிறோம் நண்பர்களே. இங்கே பாருங்கள், பூரா தீயை வச்சு கறிக்கு வச்சுருக்காங்க. இல்லைன்னா வதிக்கில் கூட உட்காந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தரையாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜம்முன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள்.